சரி வாங்க பேசுறியா? வா பாப்புக்குட்டி, பேசுறியா இல்லையா? இது சும்மா சிஸ்டர், இந்த
ஃபுல்லா காலி பண்ணிட்டேன்.
குடல்னு சொல்லுவாங்களா, போட்டி போட்டி, அது
ஃபுல்லா காலி பண்ணிட்டேன்.
பாப்பா கேட்டேன்னு சொல்லி அது பொரிச்சு கொடுத்தேன். அப்புறம் நம்ம நாக்கு சும்மா இருக்கிறதில்ல, நானும் சாப்பிட்டுட்டேன் நல்லா. ஹாய் சொல்லு. பாப்பா கேட்கல, வித்யா தான் பொரிச்சு சாப்பிட்றாங்களா? பாப்பாவுக்குன்னு தான் பொரிச்சு, அவள் கேட்பா, கேட்கல, ஆனால் தூங்கி எழுந்திரிச்சு கேட்பா. வீட்டில் சாப்பிட்றது எதுவும் இல்லை, அதனால பொரிச்சு கொடுத்தேன். அப்படியே நானும் கொஞ்சம் சாப்பிட்டேன். இது ஒரு தப்பா? ம் ஆ
ஆ
போட்டுவிட்டா இன்னும் போட்டு விடணுமா? ஏ குளிருதா? சரி போட்டு விட்றேன். சரி போத்தி விட்றேன். நிறைய போத்தி விட்டா? இரு இரு, அழாத அழாத, போத்தி விட்றேன். சூப்பர் ஜாலி, ஓகேவா? செம்மையா?
ஐயோ, அப்பா அங்க ட்ரை பண்ணேன்.
ம் விமலா ஆண்டி, நீங்கள் சொன்னாலும் சொல்லலனாலும் இந்த வித்யா ஆண்டி நல்லா தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. ம் எனக்கு சாப்பாடு கொடுக்காம என்னை இறக்கி வச்சிருச்சு. நான் என்னத்த சொல்ல, நான் பேசாமல் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன். நல்லா சிக்கன் மட்டன்லாம் கொடுப்பீங்களா? வரட்டா? இந்த பிள்ளை வேற என்னை போட்டு நசுக்குது, விடுனா விடவும் மாட்டேங்குது. ஐயோ, நான் என்னத்த பண்ண, என்னை கொல்லாம விடாது போல இருக்கே. யாராவது காப்பாத்துங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், என்னை காப்பாத்துங்க.
என்ன போச்சுக்கோ தூங்கி அழைச்சிட்டேன்.
ஒரு வழியை தூக்கி எஞ்சிருச்சு. இதுங்க மத்தியில் நான் உயிர் வாழ்றதை விட ச்சே, என் வாழ்க்கையை நான் என்னென்னு சொல்லட்டும். என்னால் இந்த சோக கதையை யாருக்கிட்ட சொல்லட்டும் ஒன்றும் தெரியல. கண்டிப்பாக வந்துடுறேன் சிஸ்டர், சாரி விமலா ஆண்டி, கண்டிப்பாக வந்துடுறேன். ம் சரிங்களா? நீங்கள் சிக்கன் மட்டன் மட்டும் வாங்கி கொடுங்க போதும். சரிங்களா? மூணு வேளை சாப்பாடு போட்டிங்கன்னா நாய் மாதிரி உழைப்பேன், உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் நான்.
இங்க உள்ள இருக்கு. அப்ப இங்க உள்ளுக்கு.
உள்ள இருக்கா? ஓகே.
அம்மா என்ன போச்சுக்கோ.
ஆ பிடிச்சிக்கிட்டா பிடிச்சிக்கிட்டா
இங்க உள்ளுக்கு.
பிங்கி உள்ள இருக்கா?
அப்ப இங்க உள்ளுக்கு. அம்மா இங்க உள்ளுக்கு. அப்ப இங்க உள்ளுக்கு. இங்க உள்ளுக்கு. இங்க வா. அம்மா.
இப்போ அமரன் இருந்தா நல்லா இருக்குங்கிறீங்களா? ஆமாம் சிஸ்டர், நாளைக்காவது அமரன் வரார பார்க்கலாம்.
வச்சுக்கோ.
ஆ
இங்க உள்ளுக்கு.
பிங்கி உள்ள இருக்கா? எடு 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 எடுக்க முடியலையா?
என்ன போச்சுக்க?
அச்சோ, சரி.
நான் வேற போச்சுக்க. இங்க வா, இங்க வா.
ம்.